Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த வித கிச்சன் துணி எதுவுமே இல்லாமலே, அதாவது கிச்சன் டவல் இல்லாமலே நம்ம வந்து அடுப்பை சூப்பராக க்ளீன் பண்ணலாம் எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ண என் வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி குக்கரில் இருக்கிற இந்த ரப்பர் இருக்கு இல்லையா, அதாவது கேஸ்கட்டு, இதை நம்ம வந்து குக்கர் வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வைக்கும் போது அதுலேருந்து எடுத்துடணுங்க. குக்கர் மூடியிலேருந்து நம்ம கேஸ்கட்டை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நம்ம எங்கே வைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் இருக்கிற மேலே ஃப்ரீசர் இருக்கு இல்லையா, அதில் தாங்க வைக்கணும். இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும் போது நமக்கு குக்கரில் வந்து மேலே தண்ணி வந்து கீழே விழும் இல்லையா ப்ரெஷரில், அது மாதிரிலாம் எந்த வித எதுவும் இருக்காதுங்க. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நமக்கு ஸ்டவ்வும் நமக்கு அழுக்காகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நமக்கு பர்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த ஜிப்பு நமக்கு வந்து கொஞ்சம் டைட் ஆகிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இதை நம்ம வந்து அந்த பர்ஸோட அந்த ஜிப் இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜிப்பை இழுத்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் வந்து நம்ம பர்ஸு வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னும் போது இந்த வேஸ்லினை அந்த பர்ஸில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா துணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்னாலும் நமக்கு வந்து அந்த பர்ஸு வந்து நல்லா சுத்தமாகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பில் இருக்கிற எல்லா பக்கமும் நான் வந்து அந்த வேஸ்லின் தடவிட்டு இப்போ நம்ம இழுத்து பார்க்கும்போது பாருங்கள், ஈஸியாகவே நமக்கு நல்லா வந்து திறந்து மூடுறதுக்கும் நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸில் வந்து கொஞ்சமாக வேஸ்லின் தடவி இருந்தேன் இல்லையா, அதையும் நான் வந்து துணி வச்சு தொடச்சி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அந்த பர்ஸு பார்த்தீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மாறிடுங்க. இது பர்ஸு ஒண்டி இல்லைங்க, நீங்கள் பேகு வந்து எந்த பேக் யூஸ் பண்ணாலும் சரி, அதில் கொஞ்சமாக நீங்கள் வேஸ்லின் தடவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு இது மாதிரி தொடச்சி எடுத்திங்கன்னா பேக் கூட நமக்கு நல்லா புதுசு மாதிரி ஆகிடும். பாருங்கள், நமக்கு என்ன அழகாக நமக்கு புதுசு மாதிரி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த வேஸ்லின் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த ஸ்டவ்வில் நமக்கு பால் வந்து பொங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தும். சில டைம் நம்ம எப்படி தான் நம்ம பார்த்தாலுமே பால் வந்து பொங்கி போயிடுங்க. அதுக்கு நம்ம துணி வச்சு தொடச்சிட்டு இருப்போம்ல, இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். துணியை வந்து நம்ம வந்து கை வலிக்க துவச்சி போடணுன்ற அவசியமும் இல்லைங்க.
நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருளே போதும். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பர் எல்லார் வீட்லேயுமே வாங்குவாங்க, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நான் இந்த பால் கொட்டியிருக்குல்ல அதில் நான் வந்து இது மாதிரி வைக்கிறேன். இது வந்து ஸ்டவ் கொண்டு இல்லைங்க, நீங்கள் வந்து தரையிலையோ இல்லை வந்து ஒரு டைனிங் டேபிளையோ எங்கேனாலுமே நம்ம பாலோ வேறு எதுனாலுமே கொட்டிட்டாலே தண்ணி கொட்டினாலும் கூட நீங்கள் இந்த நியூஸ் பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். நல்லா அழகாக நமக்கு சூப்பராக தொடச்சி வந்துடும், க்ளீனாகி வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த பாலை நான் வந்து மேலே இருக்கிறத அப்படியே நம்ம தொடச்சோம், சூப்பராக நமக்கு வந்துடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிடுச்சு, நிமிஷத்தில் நமக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து இவ்வளோ பால் கொட்டியிருக்கு இல்லையா, இதையும் நம்ம வந்து நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். இதையும் நான் வந்து அப்படியே நான் போடுறேன். இது வந்து கொஞ்சம் பால் அதிகமாக கீழே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். அப்படியே கொஞ்ச நேரம் போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் கழித்து நம்ம துணியில் எப்படி தொடச்சி எடுப்போமோ அதே மாதிரி இந்த பேப்பரில் நீங்கள் சுற்றி சுற்றி நல்லா தொடச்சி எடுங்க. லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஏன்னா பேப்பர் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும் இல்லையா, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே சுற்றி சுற்றி நம்ம வந்து தொடச்சி எடுக்கலாம். இது ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். கிண்ணத்தில் நீங்கள் வந்து இந்த பாலை அப்படியே நம்ம புழிஞ்சு புழிஞ்சு விட்டு அழகாக நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கலாங்க. அதாவது துணியில் நம்ம எப்படி சுத்தம் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க பேப்பரில் நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு பேப்பர்னால தூக்கி போட்டலாம். துணின்னும் போது நம்ம வந்து கை வலிக்க வந்து துவைச்சிட்டு காய வச்சுட்டு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ரெண்டு தடவை தான் அதை வந்து நான் நல்லா அதை தொடச்சிட்டு புழிஞ்சு எடுக்கிறேன். நமக்கு சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. இனிமேல் துணியெலாம் எதுவுமே தேவையில்லைங்க. பாருங்கள், இந்த பேப்பர் வச்சு நம்ம அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது மாதிரி நீங்கள் தரையில் கொட்டியிருந்தா கூட இந்த பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நமக்கு அடுப்பு ரொம்ப அழுக்காக எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிற பொருள் வந்து கோதுமை மாவு தாங்க. கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இது மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம வந்து மீன் மீன் வறுக்கும் போதோ இல்லை ஏதாவது ஃப்ரை பண்ணும் போது இந்த எண்ணெய் வந்து நமக்கு ஸ்டவ்வில் பட்டு நமக்கு பிசு பிசுன்னு ஆகிடும். இது மாதிரி நீங்கள் கோதுமை மாவோ இல்லைன்னா மைதா மாவோ இது மாதிரி போட்டுட்டு நம்ம இதை க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா துணியோ ஸ்க்ரப்பரோ எதுவுமே எடுக்கலைங்க. நம்ம யூஸ் பண்ணுற பால் பேக்கெட் இருக்கு இல்லையா, அந்த பால் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதை பார்த்திங்கன்னா இது மாதிரி க்ளவுஸ் மாதிரி இது மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு அப்படி நின்றுச்சுன்னா ஓகே, இல்லை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் ரொட்டேஷனில் நீங்கள் இது மாதிரி தேய்ச்சி எடுக்கும் போது நமக்கு அதில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்காகட்டும் நமக்கு இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே நமக்கு வந்துடும். இந்த கோதுமை மாவு பார்த்திங்கன்னா எல்லா அழுக்கையும் நமக்கு இழுத்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தெரியுதா?
இது மாதிரி நம்ம தொடச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக ஷாம்பு அப்படி இல்லைன்னா சீயக்காய் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக நீங்கள் கலந்துக்கோங்க. இது மாதிரி கலந்துட்டு இதை தொட்டு நம்ம வந்து இதை இப்போ தோ தேய்ச்சி எடுக்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா தண்ணிலாம் எதுவுமே வந்து கழுவுறதுக்கு யூஸ் பண்ணவே இல்லைங்க. இந்த பால் பேக்கெட்லேயே நம்ம இப்போது இதையும் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஷாம்பு இல்லைன்னா வந்து சீயக்காய் பவுட்ரு எடுக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு எறும்போ பூச்சோ இல்லை கற்பாம்பூச்சியோ நமக்கு ஸ்டவ் பக்கமே வராது, பல்லிலாம் வரவே வராது. ஏன்னா ஸ்மெல்லுக்கு நமக்கு வராதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சீயக்காவோட அந்த லிக்விட் போட்டு தொடச்சி எடுத்துட்டோம்ல, இதை நம்ம தொடச்சி எடுக்கணும். இப்போது அதுக்கு நான் வந்து துணி எதுவும் யூஸ் பண்ணலைங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கிற துணி பேகு தாங்க. நமக்கு மளிகை கடையிலையோ இல்லைனா வந்து துணி கடையிலையோ நமக்கு இப்போல்லாம் இது மாதிரி பேகு தான் தராங்க. இது பார்த்திங்கன்னா அதிகமாக நமக்கு வெயிட் தாங்காது இல்லையா? அப்போது இது மாதிரி இந்த பேக்கை நம்ம என்ன பண்ணலான்னா சின்ன சின்னதாக இது மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நமக்கு ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுக்கு இது மாதிரி ஸ்டவ் துடைக்கிறதுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த துணி பேக்கில் தாங்க நான் துடைச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக நமக்கு எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீனாக வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதா? இதுக்காக நம்ம காசு கொடுத்து கிச்சன் டவல்னு சொல்லிட்டு வாங்கணுன்ற அவசியமும் இருக்காது. ஈஸியாகவும் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இது மாதிரி துணி பேக் இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஸ்டவ் வந்து இல்லைங்க, நம்ம வந்து மிக்ஸி க்ளீன் பண்ணும் போதோ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும் போதோ இல்லை சவுத்தில் ஏதாவது துடைக்கும் போதோ டைல்ஸ் துடைக்கும் போது எல்லாத்துக்குமே நம்ம இந்த துணி பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அழகாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, அதாவது டிஷ்யூ பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா நான் தேய்ச்சிக்கிறேன். ஏன்னா பல்லி கற்பாம்பூச்சி எறும்பு எதுவும் வராதுங்க. இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு தேய்ச்சி பாருங்கள். ஸ்டவ் பக்கம் எறும்பு கூட வராதுங்க. ஸ்மெல்லுக்கு வந்து இந்த பல்லி கற்பாம்பூச்சிலாம் வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சீயக்காவோட சொல்யூஷன் இருந்ததுல கொஞ்சம் இருந்ததுலேயும் அதை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதை நான் வந்து மிக்ஸி ஜார் இருக்குல்ல, மிக்ஸி ஜார் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம், பின் பக்கம் க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இது மாதிரி பின் பக்கத்தில் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கும் போது நமக்கு மிக்ஸி ஜார் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா வந்து இதை போட்டவுடனே நல்லா அழகாக நமக்கு ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சுங்க. நீங்கள் இது மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் வேஸ்ட்டான டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இது பெயிண்ட் ப்ரஷ் இது யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் டூத் ப்ரஷ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகிட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு, இப்போ எல்லாமே போயிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மசாலா டீ பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு மழை வருது. மழை வரும்போது நமக்கு சளி பிடிக்கும் இல்லையா? அதுக்கு தொண்டைக்கு இதமாக ஒரு சூப்பரான டீ பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சமாக மிளகு பட்டையும் எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை தான். இது வந்து ஒரு சின்ன ஒரு செடி உங்களுக்கு கிடைச்சாலும் போதுங்க. நம்ம வீட்டில் வந்து வைக்கும்போது நல்லா அது படர்ந்து நல்லா வரும். கண்டிப்பாக எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. சின்ன சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த இலையும் கொஞ்சமாக மிளகு பட்டை வச்சுருந்தேன், அது நல்லா அதை இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து டீ தூள் நான் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட எந்த டீ தூள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா அது கொதிக்கட்டும். டீ தூள் நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் நமக்கு டிகாஷன் நல்லா கிடைக்கும். நீங்கள் பாலில் ஸ்ட்ரெயிட்டாக போடுறத விட இது மாதிரி தண்ணி சேர்த்து நீங்கள் டீ தூள் வந்து போட்டுட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டீ. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அதோட சாறு அதெல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம இறக்கிட்டு நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. உங்கள் சக்கரைனாலும் சக்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்கும். சளிலாம் இருந்துச்சுன்னா நல்லா வந்து நமக்கு இறங்கிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து டீ கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் சின்ன பசங்களுக்கு வந்து பால் கொடுக்கலாங்க. அதுவும் நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பால் நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கும் வந்து இந்த சளி பிரச்சனைலாம் வந்திருக்கு. இந்த டீ பார்த்திங்கன்னா பெரியவங்களாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சின்ன பசங்களுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பால் கொடுங்க. அதாவது நம்ம பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிற சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஏலக்காவும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் வேணும்னாலும் மிளகுத்தூள் சேர்க்காம நீங்கள் ரெண்டு மிளகு எடுத்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்த்து இந்த பாலை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அது கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம இதை வடிகட்டி கொடுக்க வேண்டியது தான். இதில் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. இது மாதிரி நீங்கள் டெய்லியுமே நீங்கள் இது கொடுக்கலாங்க. இது மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நமக்கு தொண்டையும் இதமாக இருக்கும். சளி பிரச்சனையும் வந்து நாளடைவில் நமக்கு சரியாயிடும். சின்ன பசங்களுக்குலாம் இது மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸும் இந்த மசாலா டீவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.